ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலு சென்டில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து கோதவாடி பிரிவுங்க. கோதவாடி பிரிவுலேருந்து LG company, CARESOFT come ID கம்பெனிங்க. CARESOFT ID கம்பெனிலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் கோதவாடிங்க. கோதவாடிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்ச வீடுங்க இது. நாற்பத்தி ஆறுங்க, அதாவது பொள்ளாச்சிலேருந்து வர நாற்பத்தி ஆறு பஸ் போகிற ரோடுங்க இது. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. டோட்டலாக மூணு போர்ஷனாக இருக்குங்க. அதாவது வாடகைக்கு வர மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு போர்ஷன் நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. பக்கத்துலேயே IT company, பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே இருக்குங்க. டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. ஸோ நீங்கள் சப்போஸ் நீங்கள் குடியிருக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்களே குடியிருந்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு விடுற மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணி பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு செலவுமே செய்ய வேண்டியதில்லை. வந்தோன்னே குடியிருக்கலாங்க. கோவை டு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா CARESOFT ஐடி கம்பெனிங்க, L G company, Eswar engineering college பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. மேலும் இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.